Okay, welcome to National Institute Madurai. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுத்தமிழ்ல புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட கேள்விகளை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா டிஸ்கஷன் பண்ண போறோம். ஸோ இது வந்து பகுதி பதினொன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? ஓகே. அப்போ என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். லைவ்ல யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஆடியோ வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா கிளியர்னு போட்டு விடுங்க. அதே மாதிரி லைவ்ல இருந்தீங்கன்னா ஒரு அட்டண்டன்ஸை போட்டு விடுங்க. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கிளியரா இருக்கா? ஓகே ஓகே, சரி போயிடலாமா? முதல் கேள்வி அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? உலகம் என்னும் தமிழ் சொல் எச்சொல்லின் அடியாய் பிறந்தது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப உலகம் அப்படிங்கிறது எந்த சொல்லிலிருந்து உருவானது அப்படிங்கிற சொல்றாங்க. அப்ப என்ன இருக்கு ஆப்ஷன்? உலகு, உளவு, உலக, உல அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப என்னது ஆப்ஷன் பி அப்படின்னு. உளவு என்ற சொல்லிலிருந்து தோன்றியதுதான் உலகம் அப்படிங்கிறது சொல்றோம். அப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியாக பொருந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொருந்தா இணையை கண்டறிக. பொருந்தா இணை என்ன இருக்குன்னு பாருங்க. ஈண்டு அப்படின்னா இவ்விடம், காண்டகு காணத்தக்க, இருப்பாணி இரும்பு ஆணி அப்படிங்கிறத இருப்பாணி, கீண்டு அப்படின்னு அடித்து அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப இதுல ஆப்ஷன் என்னவா இருக்கும் பாருங்க. செகண்ட் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் போட்டு ஆன்சர் போடுங்க. கீண்டு ஆப்ஷன் டி அப்படின்னு சொல்றீங்களா? கீண்டு என்பதனுடைய பொருள் என்ன? கீண்டு அப்படின்னா கீண்டு என்பது இதான் பொருந்தாம இருக்கு. அடித்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பிளந்து அப்படின்னு ஒரு பொருளை தரும். பிளந்து. அப்ப ஈண்டு அப்படின்னா இவ்விடம் அப்படிங்கிற சரிதான். காண்டகு அப்படின்னா காணத்தக்க, இருப்பாணி அப்படிங்கிறது இரும்பு ஆணி அப்படிங்கிறது இருப்பு ஆணி அப்படிங்கிறது மாறுது. சரியா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி அப்படிங்கிறது என்ன இருக்கு அப்படின்னா பொருந்தாத இணையாக இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். பிளந்து, சூப்பர் சூப்பர். பிளந்து அப்படின்னா கீண்டு அப்படின்னா பூமி பிளக்கிறத கூட சொல்லலாம். இரண்டாக பிளந்தது அப்படிங்கிறத கீண்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப ஆப்ஷன் டி அப்படிங்கிறது பொருந்தாத இணையா இருக்கு. மற்றெல்லாம் பொருந்தி இருக்கு. அடுத்து பாருங்க, பிழையான பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்றாங்க. அது இது என்ன அப்படின்னா சந்தி பிழைகள் அப்படிங்கிறது. ஸோ எங்கனெல்லாம் ஒற்று வரணும் எங்கனெல்லாம் ஒற்று வரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா வாசிச்சு ஆன்சர் போடுங்க. அப்போ எங்கன ஒற்று வரணும், எங்கன ஒற்று வரக்கூடாது. ஆப்ஷன் பி அப்படின்னு சொல்றீங்களா? சரி, ஓகே. பாருங்க, புத்தக, சரியா? இது என்னன்னா நிலைமொழி வருமொழி அப்படிங்கிறத பார்க்கணும். வருமொழி முதல்ல காசத்தப்ப வருதான்னு பார்க்கணும். ப வருது. அப்ப புத்தக அப்படின்னு ஒரு பெயர், பெயரை அடுத்து என்ன இருக்கு அப்படின்னா இப்பு. காசத்தப்ப வந்துச்சுன்னா அது என்ன இருக்கு அப்படின்னா ஆ இறுதியை கொண்ட எழுத்து அப்படிங்கிற போல நம்ம என்ன பண்ணுவோம், இப்பானது தோன்றும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, அதுக்கு அடுத்தது படிப்பு தேவை, அதோடு பட்டறிவை. இங்க பாருங்க, பட்டறிவை அப்படிங்கிறது என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டுச்சுன்னா இச் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். சேர்த்து அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம் வந்துச்சுன்னா அதை அடுத்து என்னது? இக்கு மெய்யெழுத்தானது தோன்றும். இங்க பாருங்க, இக்கு வரல. சரியா? அதே மாதிரி இங்க இக்கு வருது, ஆனா என்னது? பட்டறிவை இச்சு இங்க வரல, அதனால இது தப்பு, இது தப்பு அப்படின்னு சொல்றோம். சரியா? அதோடு வந்து புத்தக படிப்பு இப்பு இங்க வரல, அதனால இது தப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறத சரியாக இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஓகே, ஹாய், வாங்க. இது மூன்றாவது கேள்வி. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியா இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் தொடரில் பிழையான தொடரை கண்டறிக. எது தவறாக இருக்கு? நல்ல உன்னிப்பா கவனிக்கணும். எழுத்துக்கள் மாறி கூட இருக்கலாம். சரியா? என்ன தவறா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கீழ்காணும் தொடர்களில் பிழையான தொடர். ஆப்ஷன் சி அப்படின்னு சொல்றீங்களா? எதனால அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லலாமா? எதனால ஆப்ஷன் சி அப்படிங்கிறத பார்த்தோன்னே அடிக்கிறீங்க அப்படின்னா பாருங்க, ஆலமரத்தின், சூப்பர் சூப்பர். இந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா பொது லகரம் வராது, என்ன மேல்நோக்கு லகரலா அப்படிங்கிற வரணும். ஆலமரத்தின். இங்க பாருங்க, பொது லகர லூ கொடுத்துருக்குறாங்க. விழுது, விழுதினை, பாம்பென்று. சரியா? விழுது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இது என்னது? பாம்பென்று. குரங்கு எந்த ரகரம் வரணும்? குரங்கு. சூப்பர் சூப்பர். குரங்கு இடையின ரகர வரணும். அப்ப அப்படி வந்துச்சுன்னா இது சரியா இருக்கும். ஆனா வந்து இதுல அந்த எழுத்துக்கள்லாம் தவறாக இருக்கு. சரி, அப்ப பிழையாக இருக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் சி அப்படிங்கிறத நமக்கு சரியா இருக்கும். ரைட்டா? ஓகே. ஆலமரத்தின் விழுதினை பாம்பு பாம்பென்று குரங்கு அஞ்சியது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தவறான தொடரா இருக்கு, பிழையான தொடர். அடுத்து பாருங்க, பொருந்தாததை கண்டறிங்க.
எது தவறா இருக்கு, என்ன தவறா இருக்கு அப்படிங்கிறப்ப தான் கூட்டலின் தன்னின், நீ கூட்டலின் உன்னின், யான் கூட்டலின் என்னின், நாம் கூட்டலின், இது என்னவா மாறும்? ஆப்ஷன் டி என்ன வரணும்? நம்மின். சரியா? அப்படிங்கிறது வரணும். அப்ப ஆப்ஷன் டி அப்படிங்கிறது என்னது? தவறா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? நம்மின். ரைட்டா? அப்ப இது தவறு. சரியா? ஓகே. அப்ப ஆப்ஷன் டி அப்படிங்கிறது இந்த கொஸ்டினுக்கு சரியானது, டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, சொல்லிற்கு ஏற்ற பொருளை பொருத்துக, பொருத்தி எழுதுக. சொல்லும் பொருளும் கொடுத்துருக்குறாங்க பாருங்க, பொருத்தி சொல்லுங்க. அப்போ ஆயக்கலை, சரி, ஆயக்காலை, திரள், எயினர், நாவாய். நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, குட் ஈவினிங், வாங்க வாங்க. என்ன அப்படின்னா பார்த்துக்குங்க. நாவாய் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? படகு, கப்பல் அப்படின்னு நம்ம சொல்றோம். எயினர் அப்படின்னா வேடர்கள் தான் எயினர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? திரள் அப்படின்னா திரட்சி. இது தெரியலைனாலும் நம்ம என்ன பண்ணலாம்? ஆப்ஷன்ல பொருத்தி போட்டுடலாம். சரி, அப்ப இந்த மூணுக்குமே தெரிஞ்சதா இருக்கு. இது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப ஆயக்காலை அப்படின்னா அந்த நேரத்தில் அப்படிங்கிறது. சரியா? அப்ப என்னவா இருக்கு அப்படின்னா நாலு ஒன்று ரெண்டு மூணு, இதுதான் ஆப்ஷன். ஆப்ஷன் என்ன போட்டிருக்கீங்க? நாலு ஒன்று ரெண்டு மூணு. சூப்பர் சூப்பர். நாலு ஒன்று ரெண்டு மூணு. ரைட்டா? ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொருள் விளங்குமாறு பிரித்து எழுதுக. இது ஒரு பாட்டு வரி. இந்த பாட்டு வரியை எப்படி போடணும் சரியாக அப்படிங்கிறத பார்க்கணும். நீயடா எதிர் நிற்பதோ அப்படிங்கிறது என்ன வரலாம்? சி வரலாமா? டி வரலாமா? பாருங்க, நீயடா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீயடா அப்படின்னு தனி இதை போடும் போல இந்த இடத்துல என்ன வரலாம் அப்படின்னா எதிர் அப்படிங்கிறத வரணும். எதிர். ஆனா வெதிர்னு கொடுத்துருக்குறாங்க, அது பொருந்தாது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நீயை மட்டும் தனியா பிரிக்க முடியாது. தொடக்கத்துல வந்து என்ன இருக்கு அப்படின்னா தனி எழுத்து தொடக்கத்துல வராது. சரியா? அது ஒரு நீ அப்படிங்கிறது என்ன, ஒரு தனி எழுத்து. இப்ப பாடலினுடைய தொடக்கத்துல அப்படி வரக்கூடாது. என்னன்னா இர குறைந்தபட்சம் இரண்டு அசைகள் கொண்ட ஒரு இதா வரணும். நீ என்பது ஓர் எழுத்து, அதனால இது வந்து இப்படி வரக்கூடாது. சரியா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது மொத்தமா கொடுத்துருக்குறாங்க, அதனால இது இரண்டு சீரா வரணும். ஆனா வந்து இரண்டு சீரா வரல இது. அப்ப நீய டா வெதிர் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப இங்க நீய அப்படிங்கிறது தனி ஒரு சீரா வரணும். டாங்கிறது வெதிர். ஏன் வெதிர்னு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா டா அப்படிங்கிறது என்ன எடுத்து அப்படின்னா இட்டு கூட்டலா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சீர்கள்ல வரும்போது நம்ம புணர்ச்சி விதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? என்ன அப்படின்னா இ இ ஐ வந்துச்சுன்னா என்ன இருக்கு, யகர உடன்படுமை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மற்ற உயிர் வந்துச்சுன்னா வகர உடன்படுமை. டா வந்ததுனால ஆ வந்திருக்கு. அப்ப என்னது, இவ்வானது தோன்றும். இவ்வு கூட்டல் எதிர் அப்படிங்கிறது அது வேவா மாறும், வெதிர் அப்படிங்கிறது மாறும். அப்படி மாறுறதுக்காக தான் இந்த டாவானது இந்த அசையோடு நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். அப்ப அந்த சீரோட சேர்த்து இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறது என்ன இருக்கு அப்படின்னா இதற்கு சரியா இருக்கும். ஆனா நீ நம்ம வாசிக்கும் போதுல நீயடா எதிர் நிற்பதோ அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனா சீர் பிரித்தது இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது. இது ஒரு பாட்டடிய இப்படிதான் பார்க்கணும் அப்படின்றது. தனி எழுத்து பாடலினுடைய தொடக்கத்துல வராது. இப்ப நீயடா அப்படின்னு சொன்னீங்கன்னா எதிர்னு வரக்கூடாது, எதிர்னு தான் வரணும். அப்ப அதுவும் தப்பா இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து பாருங்க, புளிய மரங்கள் அடர்ந்த பகுதி என்ற அடிப்படையில் பெயரிடப்படாத ஊர் எது? இப்படியெல்லாம் அதை அந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்கறது கொஞ்சம் இது, ஏன்னா அது பழைய கொஸ்டின் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான். சரியா? அப்படின்னு தெரிஞ்சுக்க. எப்பயுமே பாடலினுடைய தொடக்கத்துல ஒரு தனி எழுத்து ஒரு சீராக அமையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, புளிய மரங்கள் அடர்ந்த பகுதி என்ற அடிப்படையில் பெயரிடப்படாத ஊர் எது? Option C Puliyangudi, Puliyancholai, Puliyampatti. Puliperi அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரிதான். சரியா? பெயரிடப்படாத ஊர் புலிப்பேரி அப்படி, சீவலப்பேரின்னு இருக்கு, ஆனா புலிப்பேரி அப்படிங்கிறது இல்லை. சரியா? அடுத்தது, கல்வெட்டுகளில் காணப்படும் மதிரை இன்று டேஸாக மாறியுள்ளது. அடிக்கடி கேள்வியில வருது இதெல்லாம். அப்ப என்ன அப்படின்னா மதிரை என்பதுதான் என்ன இருக்கு அப்படின்னா காலப்போக்கில் மருவி மதுரை அப்படின்னு நம்ம இன்னைக்கு உச்சரிக்கிறோம். மதுரை. சரியா? ஓகே, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரிதான். அடுத்து பாருங்க, சரியான பொருளை கண்டறிக. பருவரல் என்பதனுடைய பொருள் என்ன? பருவரல் நேரடி பொருள். ஆப்ஷன் பி அப்படின்னு சொல்றீங்களா? Super super. பருவரல் அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்பம் என்று பொருள் தருது. துன்பம். சூப்பர்ப்பா, வேற லெவல்ல படிச்சிருக்கீங்க. துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பாருங்க, வலுவற்ற தொடரை தேர்வு செய்க. எது சரியா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. எது சரியா இருக்கு? வலுவற்ற தொடர் அப்படின்னா குற்றமற்ற வாக்கியம். முதல்ல என்ன, வெற்றிலை தோப்புக்கு சென்று வெற்றிலை பறித்து வா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏன் வெற்றிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் ஒரு பருவத்திற்கே உரியது. அப்ப இது என்ன, வெற்றிலை தோட்டம் அப்படின்னு சொல்லணும். வெற்றிலை தோப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது, தோட்டம். சரியா? ஆந்தை என்ன செய்யும்? ஆந்தை ஆந்தை என்ன செய்யும்? ஆந்தை, ஆந்தையினுடைய ஒலி குறிப்பு ஆந்தை அலறும். சூப்பர். அப்ப கத்தியதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப இது தப்பு. வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது. சரி. சரியா? பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்ததுன்னு கொடுத்துருக்கு. அப்ப இங்க என்ன வரணும்? மரங்கள் அப்படின்னு பன்மையை கொடுத்துருக்குறாங்க. அப்ப வீழ்ந்தன அப்படிங்கிறது வரணும். சரியா? அப்ப இதுதான் என்ன இருக்கு? அப்ப ஆப்ஷன் சி அப்படிங்கிறது என்ன இருக்கு? வலுவற்ற தொடர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரைட்டா? ஓகே. அடுத்த பாருங்க, அந்தமான் என்ற சொல் அந்த மான் என பிரிந்து நின்று எப்பொருளை தரும்? ஆப்ஷன் என்ன சொல்றீங்க? Very good. Andaman அப்படிங்கிறது என்னது? விலங்கு அப்படிங்கிறத சொல்றோம். சரியா? அப்ப அந்தமான் அப்படிங்கிறது சேர்த்து சொன்னோம்னா அது ஒரு தீவு. அந்தமான் நிக்கோபர் தீவு, தீவு அப்படின்னு சொல்லுவோம். இது அந்த மான் அப்படிங்கிறது ஒரு விலங்கை குறிப்பிடுது. அப்ப இதுதான் என்ன இருக்கு அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். மற்றதெல்லாம் வந்து பொருந்தாது. அந்தமான் அப்படிங்கிறது. இப்ப அந்தமான் அப்படின்னு சொன்னோம்னா அது தீவை குறிக்கிறதுனால இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த சொல்லை பொதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மொழியை மூன்று வகையில பிரிப்போம். ஒண்ணு தனி மொழி, தொடர் மொழி, அடுத்தது பொதுமொழி. அந்த பொதுமொழியில வர்றதை என்ன இருக்கு அப்படின்னா இந்த அந்தமான் அப்படின்னு சொல்லுவோம். அந்தமான் அப்படிங்கிறது ஒரு தனி சொல்லாக இருந்து அது ஒரு தீவை குறிக்கிறது. இதே அந்த சொல்லி பிரிவுபட்டு நின்று என்ன இருக்கு அப்படின்னா வேறொரு பொருளை தருது. அதனால இதை பொதுமொழி அப்படின்னு சொல்லுவோம். தொடர்மொழி அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் அடுக்கி வருவது. அவன் நடந்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அது வந்து என்ன தொடர்மொழி அப்படின்னா ஒரு வாக்கிய அமைப்புல இருக்கு. தனி மொழி அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரக்கூடியதுதான் தனி மொழி அப்படின்னு. ஒற்றை சொற்களாக இருந்தால் அதற்கு தனி மொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது மொழியினுடைய வகைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த மான் அப்படின்னு பிரித்து நின்றால் அது விலங்கை சுட்டுது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை என்ற சொல் குறிப்பிடும் பண்பு எது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா பொறை என்றால் குறிப்பிடும் பண்பு பொறுமை. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது சரிதான், பொறுமை. சரியா? மற்றதெல்லாம் பொருந்தாது. அடுத்து பாருங்க, கதம். கதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? கதம், கதம் என்ற சொல்லின் பொருள் என்னப்பா? கதம் பொறுத்தார் பூமி ஆழ்வார். சரி, ஓகே. கதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கதம் அப்படின்னா சினம். சூப்பர் சூப்பர், பரவாயில்ல, அருமையான படிப்பா இருக்கு. வதுவை என்பதனுடைய என்ற சொல்லின் பொருள் என்ன? வதுவை, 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 வதுவை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா திருமணம், திருமணம் அப்படின்னு. சரியா? கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டு அப்படின்னு இன்னொரு இது சொல்லுவோம். வதுவை அப்படின்னாலும் திருமணம், கரணம் அப்படின்னாலும் என்னது? திருமணம் அப்படின்னு சொல்லுவோம். கரணம், கரணம் அப்படின்னாலும் திருமணம். கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டு அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. அப்ப கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டு அப்படின்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, திருமணம் எல்லாம் எப்படி நடக்கும்? ஆண் வீட்டார் பெண் வீட்டார், மாப்பிள்ளை வீடு மணமகன் வீடு, மணமகள் வீடு, இந்த ரெண்டு வீடுகளும் சேர்ந்து என்ன செய்வாங்க அப்படின்னா திருமணத்தை நடத்தி வைப்பாங்க. இந்த ரெண்டு வீட்டாரும் இல்லாமல் திருமணம் நடக்கும். அதான் கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டு அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. என்ன அப்படின்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாம என்ன பண்றாங்க, ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்களா, அதுதான் சொல்றது. சரியா? இது லவ்வர்ஸ் இடையே நடக்கும். உடன்போக்கு நிகழ்த்துதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் என்னது, கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்ப வதுவை அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமணம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
அடுத்து பாருங்க, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்றாங்க. இக்குறளில் ஏமாப்பு என்பதனுடைய பொருள் என்ன? ஏமாப்பு என்பதனுடைய பொருள் என்னவா இருக்கும்? சூப்பர் சூப்பர், எல்லாருமே சொல்லிட்டீங்க. பாதுகாப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். பாதுகாப்பு அப்படிங்கிறது சரியா இருக்கும். ஓகே, அடுத்தது புல்லூரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையின் தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, புல்லூரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப என்ன அப்படின்னா இது எங்க வருது? புறா அப்படின்னு சொல்லுவேன். சூப்பர், புறா அப்படிங்கிறது சரியா? சரி, இது என்ன அர்த்தம் அப்படின்னா சிலப்பதிகாரத்துல வருது. சிலப்பதிகாரம் அந்த நூல்ல வருது. வழக்குரை காதை அப்படிங்கிறது. கண்ணகி யாருன்னு கேட்கும் போதுல அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா புல்லூரு புன்கண் தீர்த்தோன் அப்படிங்கிறது. சரியா? புறாவிற்காக என்ன பண்றது அப்படின்னா புறாவினுடைய துன்பத்தையே போக்குறதுக்காக தன்னுடைய உடம்புல இருந்து சதையை அறுத்து போட்டவன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்க, சிபி மன்னனை பத்தி சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது என்ன இருக்கு அப்படின்னா என்ன இருக்கு அப்படின்னா அந்த புல்லரு புன்கண் தீர்த்தோன் அப்படின்னா புறாவினுடைய துன்பத்தை போ போக்கியவன், அப்படிப்பட்ட என்னது நல்ல குணம் கொண்டவனுடைய நாட்டு பகுதியிலிருந்து நான் வந்திருக்கேன். அதே மாதிரி மனுநீதி சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவனுடைய ஆட்சி பகுதியிலிருந்து நான் வந்திருக்கேன். புகார் நகரம் என்னுடைய நகரம் அப்படிங்கிறது வழக்குரை காதையில கண்ணகி சொல்லக்கூடிய ஒரு மேற்கோள் பாடல் வரி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது என்ன அப்படின்னா புறா அப்படிங்கிறதை சொல்லுது. அடுத்தது வித்தோடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதனுடைய பொருள் என்ன? என்ன இருக்கு வட்டி அப்படின்னா ஆப்ஷன் ஏ பனையோலை பெட்டி அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? வித்தோடு சென்ற வட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? நற்றிணையில என்ன செய்யறாங்க அப்படின்னா இப்போ விதைக்கும் போது என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு பனையோலை பெட்டிக்குள்ள என்ன செய்வாங்க அப்படின்னா விதையை கொண்டு போய் விதைச்சிட்டு வரும்போது அந்த பெட்டி நிறைய மீனை பிடித்து வருவாங்க. அதை அந்த செய்தியை பதிவு செய்ததுதான் என்னது நற்றிணை. வித்தோடு சென்று வித்தோடு சென்ற வட்டி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வித்தோட ஒரு கூடையை அள்ளி பனையோலை பெட்டி எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் விதையெல்லாம் விதைச்சாச்சு. விதைச்சு முடிச்சோடனே மீனை பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த மீன் அந்த பெட்டி நிறையா அப்படிங்கிற ஒரு தகவலை பதிவு செய்ததுதான் நற்றிணை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ வட்டி என்றால் பனையோலை பெட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுங்க. எது பொருத்தமானவற்றை?
இது எது அப்படிங்கிறத பாருங்க. செல்வி பாடினால் அது திணை வலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என் மாமா வந்தது திணை வளாநிலை அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்தேன் இடவலு, நாய் கத்தும் மரபு வலு. ஆப்ஷன் டியா பொருத்தமானது. அப்ப சரியா இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிதான் பொருத்தமானவற்றை அப்படின்னு என்ன அர்த்தம்? பொருத்தமானது சரியா இருக்கிறது அப்படின்னா அதை நம்ம பார்க்கணும். செல்வி பாடினால் அப்படின்னு என்ன அர்த்தம்? அது திணை வலு கிடையாது, அது தவறா இருக்கு. அது என்ன பண்ணணும் அப்படின்னா பால் வலு அப்படின்னு வரணும். அதாவது வளா அப்படிங்கிறது வரணும். இது வந்து வளா. சரியா? என் மாமா வந்தது அப்படின்னா திணை வலு. ஏன்னா வந்து மாமன் வந்தான் அப்படிங்கிறத சொல்லணும். நான் வந்தேன் அப்படிங்கிறது இது சரியாதான் இருக்கு, இட வளா அப்படின்னு நம்ம சொல்லணும். சரியா? அப்ப இது என்னது? நாய் கத்தும் அப்படிங்கிறது மரபு வலுதான். நாய் என்ன செய்யும்? நாயினுடைய ஒலிக்குறிப்பு என்ன? நாயினுடைய ஒலிக்குறிப்பு, நாய் என்ன செய்யும்? நாய் என்னப்பா செய்யும்? நாய் கத்துமா? குரைக்கும். சரியா? அப்ப அது என்னது? தப்பா கொடுத்துருக்குறாங்க. அப்ப என்னது? மரபு வலு அப்படிங்கிறது சரிதான். அப்ப ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியா இருக்கு. மற்றதெல்லாம் தவறு, நம்ம சரிப்படுத்திருக்கோம். ரைட்டா? ஓகே. அடுத்து பாருங்க, பொறுத்துக. சொல்லும் பொருளும். துஞ்சல், தமியர், தாள், நோன்மை. இந்த சைடு முயற்சி, வலிமை, சோம்பல், தனித்தவர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதை பொருத்தி ஆன்சர் போடுங்க பார்ப்போம். துஞ்சல் த்ரீ ஃபோர் ஒன் டூ அப்படின்னு சொல்றீங்களா? சூப்பர். துஞ்சல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சோம்பல். தமியர் அப்படின்னா தனித்தவர். தாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? முயற்சி. நோன்மை அப்படின்னா வலிமை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன இருக்கு அப்படின்னா three four one two, option three four one two அப்படிங்கிறது தான் சரியா. ரைட்டா? ஓகே.
அடுத்து பாருங்க, குருசு என்பதனுடைய பொருள் என்ன? ஏளனம், சிலுவை, சினம், அடியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குருசு என்பதனுடைய பொருள் என்ன? குருசு இது வந்து தேம்பாவணியில வரக்கூடியது. சூப்பர்ப்பா மதுமிதா. ஓகே, எல்லாருமே பி அப்படின்னு போட்டீங்க. இப்போ ஆப்ஷன் சிலுவை அப்படிங்கிறது தான் சரி. சரியா? குருசு என்றால் சிலுவை. ஓகே, அடுத்தது பாருங்க, கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப எது சரியா பொருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எது சரியா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஏ சரியா, பியும் போடுறீங்க. சரி, ஓகே. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் சரி. கிளி என்றால் அச்சம், பயம் அப்படின்னு சொல்லுவோம். கிளி என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா கிழித்தல் அல்லது துணி அப்படின்னு போடும். இதை கிளியறுத்த ஆழ்வார் அப்படின்னு பெரியாழ்வாரை சொல்லுவாங்க. ஏன்னா பாண்டிய மன்னன் வல்லபத்தேவன் என்ன செய்யறான், ஒரு துணியில பொற்காசுகளை கட்டி மேல தொங்க விட்டுறோம். இவர் வேதத்தை படிச்சு என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த திருமாலை புகழ்ந்து பாடி அந்த துணி அருந்து அந்த உள்ள பொற்காசுகள்லாம் கீழே வரும். அதனால கிளியறுத்த ஆழ்வார் அப்படின்னு அவருக்கு துணியை பாட்டு பாடி கிழித்தது, அதனால கிளியறுத்த ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளி என்றால் ஒரு வகை பறவை இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியா இருக்கு. கிளி என்றால் இந்த கிழித்தல் அப்படிங்கிறது வருது, இங்க பறவை மாறி இருக்கு, இது அப்படியே மாத்தி கொடுத்துருக்குறாங்க. இதுலயும் மாறி வந்திருக்கு, இதுலயும் மாறி வந்திருக்கு. சரியா? அப்ப சரியா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மீதூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் என்ன? மீதூன் விரும்பேல்.